வணக்க நண்பர்களே, தேசிய நெடுஞ்சாலையில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு மிக முக்கியமான தகவல். டோல் ரசீது விலையை புரிந்து கொண்டு பயன்படுத்தவும். சுங்கச்சாவடியில் கிடைத்த இந்த ரசீதில் என்ன மறைக்கப்பட்டுள்ளது? அதை ஏன் பாதுகாப்பாக வைக்க வேண்டும்? கூடுதல் நன்மைகள் என்ன? இன்று தெரிந்து கொள்வோம். 1. சுங்கச்சாவடியில் பயணிக்கும்போது உங்கள் கார் திடீரென நின்றால் உங்கள் காரை இழுத்து செல்வதற்கும் சுமந்து செல்வதற்கும் சுங்கச்சாவடி நிறுவனமே பொறுப்பாகும். 2. எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலையில் உங்கள் காரில் பெட்ரோல் அல்லது பேட்டரி தீர்ந்துவிட்டால் உங்கள் காரை மாற்றுவதற்கும் பெட்ரோல் மற்றும் வெளிப்புற சார்ஜிங்கை வழங்குவதற்கும் கட்டணம் வசூலிக்கும் நிறுவனம் பொறுப்பாகும். நீங்கள் 1033க்கு அழைக்கவும். 10 நிமிடங்களில் உதவி செய்து 5 முதல் 10 லிட்டர் பெட்ரோல் இலவசம். கார் பஞ்சர் ஆனாலும் உதவிக்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம். 3. உங்கள் கார் விபத்துக்குள்ளானாலும் நீங்கள் அல்லது உங்களுடன் வரும் யாரேனும் முதலில் டோல் ரசீதில் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டும். 4. காரில் பயணம் செய்யும் பொழுது ஒருவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அந்த நபரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டியிருக்கும். அத்தகைய நேரத்தில் ஆம்புலன்ஸை உங்களுக்கு வழங்குவது சுங்கச்சாவடி நிறுவனங்களின் பொறுப்பு. இந்த தகவலை தெரிந்து கொண்டவர்கள் முடிந்தவரை பலருக்கு பகிருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.